ஆனால் முதல்லையே வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க எட்நூறு எம்எல் தான் தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு. நான் அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்குறேன், ட Dialysis பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நல்லா தானே யூரின் போச்சு, எதுக்கு எனக்கு இப்போ வந்து யூரின் போக மாட்டேங்குதுன்னு கேட்டால் டாக்டர் சொல்கிறாங்க, மிஷின் வந்து வெயிட் எடுக்கும், மிஷின் ஆல்ரெடி உங்கள் உடம்புலேருந்து Dialysis பண்ணும்போது தண்ணியும் சேர்த்தாப்புல தான் எடுக்கும், அதனால் உங்களுக்கு யூரின் போக மாட்டேங்குது, சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த பீரியட்ஸையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறைய மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். அதாவது டிசம்பர் ரெண்டாந்தேதி எனக்கு வந்து Dialysis பண்ணுறதுக்கு இங்கே கழுத்துலலாம் கத்திட்டார் போட்டு, அதுக்கப்புறம் வந்து கையிலெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் முடிச்சு பதினேழாந்தேதி டிசம்பர் பதினேழாந்தேதி தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. இப்படி Dialysis போயிட்டுருக்கும்போது க க டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு வந்து எனக்கு வந்து மூச்சு திணறல் வந்துருச்சு. மத்தியானமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு மூச்சு வாங்குறது, மூச்சு விட முடியாமல் மூச்சு வாங்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் Dialysis, அதாவது ஜனவரி ஒன்றாந்தேதி Dialysis. நான் வந்து நினச்சிட்டேன், சரி நம்ம அடுத்த நாள் வர அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துருவோம் வீட்டில், அட நாளைக்கு தான் போகணுமே டயாலிஸுக்கு, இன்றைக்கும் மறுபடியும் போயிட்டு நாளைக்கும் எப்படி போகிறதுன்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலான்ட்டு மத்தியானத்துலேருந்தே மூச்சு விட முடியாமல் வாயை திறந்து திறந்து மூச்சு விட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டேன். அன்னைக்கு அந்த ஜனவரி ஒன்று விடிய காலம் விடிய காலம் தான் அன்னைக்கு தான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரெண்டு மாதம் கழித்து ஒரு திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு காய் மார்க்கெட்டில் முந்நூறுரூவா சம்பளத்துக்கு வேலை கிடச்சிச்சு. உடனே அவ அவங்கெல்லாம் சரி நான் போயிட்டு வரேன்ட்டு விடிய காலம் மூணு மணிக்கே போயிட்டாங்க. என்னால் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே முடியல. படுத்தா வந்து ரொம்ப மூச்சு விட முடியாமல் திணறிட்டே இருந்துச்சு. அதனால் சேர் போட்டு உட்காந்து இப்படி கவுன் இப்படி தலையை கீழே இது பண்ணியே தான் நான் உட்காந்து மூச்சு வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நான் என்னால் தூங்க முடியல. படுத்தா ரொம்ப மூச்சு விட முடியாமல் இருந்துச்சு. அதனால் சேர் போட்டு இப்படி க தலையை கவுத்தி வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் ஆறு மணிக்கு எங்கள் அம்மா டெய்லியுமே கால் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஆறு மணிக்கு கால் பண்ணாங்க. எப்படி இருக்கா வாங்குறான்னு கேட்டுட்டு எங்கள் அம்மா ஃபோனை வச்ச உடனே எனக்கு பிபி ஹை ஆகிட்டு. ஏன்னா நேற்று மத்தியானத்துலேருந்தே மூச்சு வா விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். பிபி வந்து இரநூறுக்கு போய் நான் சுயநினைவே இல்லாமல் கீழே விழுந்து மூச்சு மட்டும் வாங்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியல. ஆனால் என் ப நல்ல வேளை கதவு மட்டும் நான் திறந்து வச்சுருந்துருக்கேன். உடனே என் பசங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் எந்திரிச்சு நாங்கள் கீழே சுயநினைவே இல்லாமல் மூச்சு வாங்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மடியில் வச்சு அழுதுட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து நினைவே இல்லை, மூச்சு மட்டும் வா இழுத்து இழுத்து மூ இது பண்ண முடியாமல் அப்படி பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் தாத்தா வந்து எங்கள் வீடு தெரியும், எங்கள் அம்மா வீடு. அங்கே போனால் என் தங்கச்சி இருந்திருக்கா. எங்கள் அம்மா கடைக்கு போயிட்டாங்க. என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் வீடு தெரியாது.
எங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து அவள் மொபைல்லாம் எடுக்காமல் வந்தோடனே எங்கள் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணணுன்னா இது என் மொபைலில் லாக் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் பண்ண ஒரே இது எமர்ஜென்சி காலில் நான் எல்லார் நம்பரையும் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருமே எமர்ஜென்சி காலில் வந்து நம்பர்ஸை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அவள் அதில் வந்து என் ஹஸ்பண்ட் நம்பர் ஆட் பண்ணி வச்சனால லாக்கே இல்லாமல் கால் பண்ணிட்டா. பண்ணி கூ கூப்பிட்டுட்டா. அவங்களும் கரெக்டாக ஆறு ஏழு மணிக்கு போல் அவங்க கிளம்பி வரையும் அப்புறம் எங்கள் அம்மா கால் பண்ணி எங்கள் அம்மா அட்ரஸ் தெரியாமல் கேட்டு கேட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை ஆட்டோவில் கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் டெலிவரி எல்லாமே பார்த்துருக்கேன். அங்கே போய் பார்த்தா நான் Dialysis பண்ண விடலைன்னு சொல்லி என்னைய வந்து இங்கே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. மறுபடியும் கோயம்புத்தூருக்கு அந்த ஆம்புலன்ஸில் போய் அட்மிட் ஆனால் அவங்க எம்ஐசியூ, அதுதான் ஐசியூக்கும் மேலே அங்கிட்டு. ஏன்னா எனக்கு சுயநினைவும் இல்லை, மூச்சு த இது மாதிரி வந்துருச்சு. Dialysis பண்ணால் தான் உடம்புல இருக்கிற தண்ணியை எடுத்ததுக்கப்புறம் சரியாயிரும்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியில் ஐசியூவில் எம்ஐசியூவில் சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் Dialysis பண்ண பண்ணவே எனக்கு வந்து Heart Attack வந்து என் உயிர் போயிருச்சு. எனக்கு வயசு வெறும் இருபத்தி எட்டு தான் ஆகுது. அப்போவே Heart Attack வந்துருச்சுங்க. இந்த கிட்னி ப்ராப்ளமால் நான் மொத்த பாடியில் இருக்கிற எல்லா ப்ராப்ளமே அனுபவிச்சிட்டேன். Heart Attack வந்து உயிரும் போயிருச்சு. பத்து நிமிஷம் எனக்கு உயிர் இல்லை. சிபிஆர் பண்ணி ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி தான் பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் அந்த உயிரே வந்துச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டிலலாம் அது இந்த பிள்ளை செத்து போயிடுச்சுன்னு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள்.